Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உனக்கு முன்பாக ஒரு தூதன். ஆமென். உங்களுக்கு முன்பாக, எனக்கு முன்பாக கர்த்தர் அனுதினம் ஒரு தேவ தூதர் கர்த்தர் அனுப்புறாருங்க. வசனம் சொல்லுது, வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ண ஸ்தலத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை முன்பாக அனுப்புகிறேன். அனுதினம் கைது செய்ய எல்லா காரியங்களும் ஆசீர்வதிக்காக, எங்க போனா வந்தாலும் ஒரு விபத்து, ஆபத்து, நாச மோசம் பாதுகாக்கிறதுக்காக அனுதினம் தேவ தூதர்களை உங்களுக்காக எனக்காக கர்த்தர் அனுப்புறாங்க. நம்மகிட்ட இருந்து நம்ம ஜெபிக்க ஜெபத்துக்கெல்லாம் கர்த்தர் வந்து பதில் வாங்கி தரும்படியாக கபிரியேல் தூதரை வச்சிருக்காரு. நமக்கு ஏதாவது ஆபத்து வரும்போது நம்மளை பாதுகாக்கிறதுக்காக உருவின பட்டயத்தோடு இருக்கிற மிகாவேல் தூதர் வச்சிருக்காரு. ஆனா எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. சங்கீதம் 91 என்ன சொல்றாருன்னா, உன் வழியெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்கள் கட்டளையிடுவார், உன் பாதம் கல்லி இடராதபடிக்கு அவர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையும், எந்த ஆபத்து, எந்த நாசமும் மோசமும் வராதபடிக்கு கர்த்தர் தம்முடைய தேவ தூதர் அனுப்பி உங்களை பாதுகாப்பாரு. நான் எனக்கு யாருமே இல்லை, நான் தனியா இருக்கேன்னு சொல்லி புலம்பாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு இருக்காரு. எதை செஞ்சாலும் ஜெபத்தோட செய்யுங்க. எங்க போனாலும் ஜெபத்தோட போங்க. என்ன காரியம் ஆரம்பிச்சாலும் ஜெபத்தோட ஆரம்பிங்க. கர்த்தர் தூதர் அனுப்பி ஒவ்வொரு நாளும் ஒரு தேவ தூதர் அனுப்பி உங்களை பாதுகாப்பாரு, ஆசீர்வதிப்பாரு. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க, ஜெபத்தோட இருங்க. கர்த்தர் உங்களுக்கு இருக்கார். ஒரு தேவ தூதர் உங்களுக்கு அனுப்பி உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் பாதுகாத்து ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுக்காக ஒரு தேவதூதர் கூடவே இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டே இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பயத்துக்கு நீங்கி தீங்களுக்கு தூரமாவே சொல்லிருக்காரு இல்லையா, எந்த காரியம் உங்களுக்கு சேதப்படுத்தாது, எனக்காக ஒரு தேவதூதன் கூடவே இருக்காருன்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோட இருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.